ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1647, 2/4/2024 செவ்வாய்க்கிழமை. தரும பலம் கொண்ட அரங்கனே, தவ பலம் மிக்க தேசிகனே, கரும வினை போக்கி உலகோருக்கு காரிய சித்தி யோக சித்தி தந்தருளும் குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவின் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள், 2/4/2024 செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் கலியின் சிறந்த ஞானி வல்லமைப்பட அரங்கனிடம் தீட்சை பெறும் மக்களுக்கு ஆறுமுகன் என் துணை பலம் உண்டு உண்டு. வல்லமைப்பட அரங்கன் தருமத்தை ஏற்று வழிமொழிந்து உலகமெல்லாம் தருமசாலை துவக்கியே உலகோர் அறப்பணி தர்ம பணியாக வல்லமைப்பட செய்து வருதல் காண காணவே கலியுகத்தில் மாற்றம் கண்டுரைப்பேன் கருணை வடிவாக இனிதே சடுதி அரங்கன் தயவாக ஆற்றல் பட அற்புதம் நிகழக்கூடும். அன்னதனால் உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து இனிதே அரங்கன் வழி திருவடி பற்றி இனிதே வல்லமைப்பட ஞானம் பயின்று வர தர்ம குணம் பெருகி தானாய் தரணி எங்கும் தன்னார்வ தொண்டர்களாக தவப்பலம் மிக்க சீடர்களாக பெருமை மிக்க ஞானவான்களாக பேராசான் அரங்கன் தேடுகின்ற ஞானிகளாக ஆற்றல் பெருகி உலகோர் ஞான உலகம் படைப்பர். ஞான ஆட்சிக்கு உண்டான வழிவகை செய்து உலகத்தில் மனிதர்கள் ஆட்சி முடிவு கட்டி மகான்கள் ஆட்சியாக மாற்றம் தருவர். அருளிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.